மூணாவது பாருங்க. மாணவன் ஒருவன் ஒரு பொருளூசியின் மெய்பிம்பத்துக்கு உள்ள தூரத்தை அளப்பதன் மூலம் ஒரு குவிவு வில்லையின் குவிய தூரத்தை துணிவதற்கான ஒரு பரிசோதனையை திட்டமிடுகின்றான். எனது பொருள் தூரம் ஒரு பொருளூசியின் மெய்பிம்பத்துக்கு குவிய தூரத்தை அளக்கிறார். மெய்பிம்பத்தின் தூரத்தை அளந்துதான் குவிய நிலத்தை துணிய போற. சரி, இப்ப முதலாவது பொருள் தூரத்துக்கு உகந்த பெருமானங்களை தெரிந்தெடுப்பதற்கு முன்னர் ஒரு குவிய வில்லையில பொருள் தூரத்தை இந்த பெருமானத்தை தெரிந்தெடுப்பதற்கு முன்னர் வில்லையின் குவிய தூரத்தை அண்ணளவு பெருமானத்தை அறிந்திருத்தல் வேண்டும். அவன் அண்ணளவு குவிய தூரத்தை எங்கனம் காண்பிப்பான். இப்ப ஏன் எனக்கு அண்ணளவு குவிய தூரம் தேவை? இப்ப ஒரு வில்லை, சோ இந்த வில்லைக்கு முன்னால நீங்க பொருளை வச்சீங்கன்னா, இப்ப இது குவியம், குவியத்துக்கு கிட்டவா பொருளை வச்சு விட்டீங்கன்னா பிம்பம் எங்க போகும்னா மிக தொலைவுக்கு போகும். சோ மிக தொலைவுக்கு போனா நீங்க இங்க இருந்தா பாப்பீங்க. இருக்கிற டேபிள்ல பிராக்டிகல் செய்வீங்க. நீங்க டேபிளுக்கு முன்னுக்கு இருந்தா பாப்பீங்க. உங்களுக்கு பின்னால பிம்பம் உருவானா எங்கதான் தேடினாலும் பிம்பம் கிடைக்கும். அப்ப முதல்ல நீங்க டிசைட் பண்ணிட்டா எஃப்எம் 2F தெரிஞ்சா ஒன்று 2Fக்கு அங்கால வைப்பீங்க பொருளை, அல்லது 2Fக்கு உள்ளுக்கு 2F கிட்டவா வச்சுக்கணும். அப்ப இந்த எங்க இருந்து எங்க வரைக்கும் எடுக்கலாம்ன்றதை நீங்க டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்பதான் நீங்க டேபிளுக்குள்ள இறுதி பிம்பம் மெய் பிம்பம் வரும். அப்ப இந்த இந்த எங்க பொருளை வைக்கிறேன்னு டிசைட் பண்றதுக்கு எனக்கு குவியம் வேணும். ஆனா நீ குவிய நிலத்தை காண்றதுதான் பிராக்டிக்கல். அப்ப அண்ணளவு குவிய தூரத்தை கண்டுபிடிப்பீங்க. இந்த அண்ணளவு குவிய தூரம் உங்களுக்கு தெரியும். ஒரு வில்லையில, சோ வில்லையில சமாந்தரமா வார கதிர்கள் என்ன செய்யும்? சமாந்தரமா வார கதிர்கள் குவிய தளத்துல இருக்கிற ஒரு புள்ளியில குவியும். அப்ப இந்த குவிய தளத்துல குவியுதுண்டா இந்த வில்லைக்கும் இதுக்கு இடப்பட்ட தூரம் தான் குவிய தூரம் பிம்பத்துக்கு. அப்ப இப்ப சமாந்தர கதிர்களால உருவாகிற பிம்பத்தை கண்டுபிடிச்சு அந்த பிம்பத்துக்கும் வில்லைக்கும் விடப்பட்ட தூரத்தை பார்ப்போம். அப்ப இதுக்கு நான் என்ன செய்யணும்னா, இப்ப தூர பொருள் ஒண்ணு பிம்பத்தை பாப்பீங்க. இப்ப லப்பில என்ன ஜன்னலுக்கு வெளியால பாப்பீங்க, ஜன்னலுக்கு வெளியால பிம்பத்தை பிடிப்பீங்க. அப்ப தூர பொருள் ஒண்ணு பிம்பத்தை ஒரு சுவரில் விழுத்துவீங்க. நீங்க சுவர் என்று சொல்லலாம், இல்ல திரை என்று சொல்லலாம். அப்ப தூர பொருள் ஒண்ணு தெளிவான பிம்பத்தை விழுத்தணும். பிம்பத்தை விழுத்தினா மட்டும் அந்த பிம்பம் தெளிவா தெரியும், எந்த பொருள்ன்றது தெளிவா தெரியணும். அப்ப தூர பொருள் ஒண்ணு தெளிவான பிம்பத்தை சுவர்ல ஏற்படுத்தி வைக்க அந்த சுவருக்கும் வில்லைக்கும் இடைப்பட்ட அந்த தூரம், செங்குத்து தூரம் இருக்குல்ல, அந்த தூரம் தான் என்னவா இருக்கும்? குவிய தூரம். வில்லைக்கும் சுவருக்கும் இடைப்பட்ட தூரம் அண்ணளவான குவிய தூரம். அது விளங்குதல்ல? அப்ப என்ன எழுதுவீங்க? எழுதுங்க. தொலைவில் உள்ள பொருளின் தெளிவான பிம்பம் என்ன? தொலைவில் உள்ள பொருளின் தெளிவான பிம்பம் சுவரில் பெறப்பட்டு, தெளிவான பிம்பம் சுவரில் பெறப்பட்டு வில்லைக்கும் சுவருக்கும் இடைப்பட்ட தூரத்தை அளக்கும். வில்லைக்கும் சுவருக்கும் இடைப்பட்ட தூரத்தை அளக்கும். ஓகே தானே? இது ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் பாருங்க. பொருள் தூரம் ஜூ, பிம்ப தூரம் வி, குவிய தூரம் எஃப் என கொண்டு இப்பரிசோதனையில் மாணவன் பயன்படுத்த உள்ள சமன்பாட்டை எழுது. என்ன இது? வில்ல சூத்திரம் தானே. அப்ப என்ன வில்ல சூத்திரம்? 1 over V minus 1 over U is equal to இந்த சமன்பாடு எழுத சொன்னார், அவ்வளவுதான். ரைட், சி பார்ட். எழுதுகிறார், ஒரு நேர்கோட்டு வரைவை பெறுவதற்கு மேலே B உள்ள சமன்பாட்டை மீள ஒழுங்குபடுத்துகிறார். என்னண்டா சமன்பாடு தான் எழுதியிருக்கான். அங்க ஆக்சுவல் கேஸுக்குரிய சமன்பாடு ஒண்ணு கேட்டா இல்ல, அங்க உபை பொருளுக்கு மேபி உருவாகுது. அப்ப அப்படி போட பிளஸ் வந்துரு சமன்பாடு, நாங்கள் குறிவழக்கு போட்டோம். இப்ப ஒரு சமன்பாடு எழுதிட்டு அந்த சமன்பாடு ஒழுங்குபடுத்த சொல்றாரு. அப்ப குறிவழக்கை பத்தி கேட்கல. ஓகே தானே? அப்ப இதையும் ஒழுங்குபடுத்த போறோம். அப்ப எங்களுக்கு என்ன, நீங்க என்ன செய்ய போறீங்க? சோ இந்த வில்லைக்கு முன்னால பொருளை வச்சு போட்டு இல்லையா? சோ இந்த பிம்பம் இருக்கும், அந்த பிம்பத்தை கண்டுபிடிப்பீங்களா? எங்க அணுமூசியால பொருள் தூரம் சூ அளப்பீங்க, பேருந்து இந்த ஜூவை மாத்தி மாத்தி வியை கண்டுபிடிக்கும் இல்லையா? இந்த ஜூவை மாத்தி மாத்தி விக்கு பெருமானம் எடுத்து பிராக்டிஸ். அப்ப நீங்க முதல்ல மாத்துறது யாரு? ஜூ. மாறுறது வி. அப்ப ஜூவை எக்ஸ் அச்சுல வைக்க போறீங்க, வியை ஒய் அச்சுல வைக்க. அப்ப இங்க இது 1 over வியை ஒய் அச்சுல வச்சிருப்போம், 1 over zoo X அச்சு கொண்டு. அப்ப நேர்கோட்டு வரை வரை கொள்ளும் எப்படி ஒழுங்கும்? Y 7 MXS. Right. பிறகு டி பார்ட். ஆனா இந்த ஸ்கீம்ல சமன்பாடு எழுத சொல்லிக்குள்ள அந்த அவர் முன்னுக்கே சொல்லிட்டு அந்த மெய்ப்பொருளுக்கு மெய்பிம்பம் வந்து, அதனால அந்த வில்ல சூத்திரம் போட்டு எழுதினதுக்கும் சரி கொடுத்திருக்கார். ஆனா அவர் கேட்டது என்னமோ இதைத்தான், நேரடியா சமன்பாடு எழுத சொல்லிதான் கேட்டவர். அந்த சந்தர்ப்பத்துக்குரிய சமன்பாடு எழுத சொல்லி கேட்கல. ஆனா ரெண்டுக்கும் ஆன்சர் கொடுக்காட்டு இருந்தது. இப்படி எழுதினாலும் சரி, வில்ல சூத்திரத்தை போட்டா பிறகு குறிவழக்க போட்டா பிறகு எழுதியிருந்தாலும் சரியானு கொடுத்தார். ஆனா என்ன இப்ப என்னண்டா இந்த எம்சிக்கு இந்த Structure செய்யக்குள்ள கவனம் வச்சு கொள்ளுவோம். நீங்க முதலாவது இந்த பி பார்ட்டுக்கு இது எழுதினா இதுல இருந்தா சி பார்ட் எழுதுவோம், இதுல இருந்தா டி பார்ட்டுக்கு போகணும். ரைட். இப்ப சிலர் என்ன செய்யும், இதுக்கு பிறகு குறிவழக்க பயன்படுத்தி எழுதும். இதா குறிவழக்கு பயன்படுத்தினோன்னு இந்த சமன்பாடு இப்படி வந்துடும். எல்லாம் இது மைனஸ் இது மைனஸ் பட்டு பட்டோன்னு இப்படி வரும். இதை இதுக்கு எழுதி போட்டு அடுத்ததுக்கு இதுல இருந்து எழுதினா போல, அடுத்து இதை பயன்படுத்தி இதுல இருந்தா எழுதணும். அடுத்ததுக்கு இதுல இருந்தா பயன்படுத்தணும். மாத்தி மாத்தி ஒன்றுக்கு மாறியும் இன்னொன்றுக்கு வரையுமா பயன்படுத்தலாம். சரி, நான் சொல்றது அர்த்தம் விளங்கி இருக்குமான்னு நினைக்கிறேன். ஒரே தொடர்ச்சி இருக்கும். சரி, இப்ப டி பாட பாருங்க. பரிசோதனையின் வாசிப்புகளை குறிவழக்கை பயன்படுத்தி வரைவுபடுத்தினால் சாரா மாறிகளையும் சார் மாறிகளையும் தகுந்தவாறு குறிப்பதன் மூலம் எதிர்பார்க்கும் வரைவை கீழே உள்ள இடத்தில் வரைய. ரைட். என்னவா, வாசிப்புகளுக்கு குறிவழக்கை பயன்படுத்தி வரைவுபடுத்துறார். இந்த கேள்வி தெரியா சொல்லி கொண்டு போற பாருங்க. வாசிப்புகளை குறிவழக்கை பயன்படுத்தி வரைவுபடுத்தினால், அப்ப வாசிப்புக்கு குறிவழக்கு பயன்படுத்த, அப்ப பிம்ப தூரம் என்ன? மைனஸ், இது பிளஸ். அப்ப ஜூவ பிளஸ்லயும் விய மைனஸ்லயும் முறை.
அப்ப இந்த கிராஃப்ல நேர்கோட்டு வரைவு இங்க என்ன வரப்போகுது? நேர்கோட்டு வரைவு இல்ல, இது பிளஸ்ல இருக்கும் போது மைனஸ். அப்ப என்ன வரும் உங்களுக்கு தெரியும்? நேர்கோட்டு வரைவு பொருள் தூரம் கூட கூட பிம்ப தூரம் என்ன செய்யும்? பொருள் தூரம் பின்னு போக போக பிம்ப தூரம் குறையும். அப்ப என்னது 1/v வந்து குறைஞ்சா அல்லது 1/u வந்து பொருள் தூரம் கூடுதுன்னா 1/u குறையும். 1/u குறைய 1/v கூடும். ஜூ கூடினால் வி குறையும். அப்ப 1/u என்ன செய்யும்? குறையும். ஜூ கூடுதுன்னா 1/v குறையும், 1/v கூடும். இது குறையக்க இவர் கூடும். இது சும்மாவே தெரியும், இருந்தாலும் இது குறையக்குள்ள இவர் கூடும். இவர் குறைகிறார், இவற்றை பருமன் கூடும். குறிவழக்க பயன்படுறது இப்படி இந்த சாம்பாடுல இருந்து கீறல, அதான் எனி என்னவா வில்லையின் அண்ணளவான குவிய தூரம் 12 சென்டிமீட்டர். பொருள் தூரத்தின் குறைந்தபட்ச பெருமானம் 16.7 சென்டிமீட்டர் எனவும் உயர்ந்தபட்ச பெருமானம் 100 சென்டிமீட்டர் எனவும் கொண்டு, எது பொருள் தூரத்துக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள எடுக்கலாம். ஏன்னா அப்பதான் இந்த பிம்ப தூரத்தை அளக்கலாம். 100 எனவும் கொண்டு உயர்ந்தபட்ச சரி குறைந்தபட்ச பெருமானத்துக்கும் இடையே உயர்ந்தபட்ச பெருமானம் குறைந்தபட்ச பெருமானம் ரெண்டுக்கு இடையே 4 உகந்த பொருள் தூரங்களை எழுது. ஆய்வு கூட மேசையின் நீளம் 200 சென்டிமீட்டர் ஆகும். அப்ப இந்த மேக்சிமத்துக்கு மினிமத்துக்கு இடையில 4 பெருமதி எழுதட்டும். ஓகே, இடையே 4 உகந்த பெருமானங்களை எழுது. இப்ப உங்களுக்கு ஆ குறைஞ்ச பெருமானம் ஜூ என்ன? ஜூ மினிமம் பெருமதி 16.7 சென்டி, இது மினிமம். ஜூ மேக்சிமம் பெருமதி 100. ஓகே, இதுல என்னண்டா, இது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த கன்செப்ட் அவர் போட்டிருக்காரு கேள்வியில. இப்ப இது என்னண்டா, இந்த கிராஃப் கீரைக்குள்ள கவனமா இருக்கணும். நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய இதை அவதானிச்சிருந்திருக்கணும். எப்படின்னா நீங்க கிராஃப் எதுக்கு கீற போறீங்க? 1 ஓவர் ஜூக்கும் 1 ஓவர் பிக்கும். அப்ப நீங்க 1 ஓவர் ஜூக்கும் 1 ஓவர் பிக்கும் பெருமானத்து கிராஃப் கீரைக்குள்ள நீங்க இந்த 1 ஓவர் ஜூக்கு செலக்ட் பண்ற பெருமானம் சீரா இருக்கும். இந்த 1 ஓவர் ஜூக்காண்டி நீங்க செலக்ட் பண்ற பெருமானம் சீரா இருக்கும்.
ஓகே தானே? அதுல மாற்றம் இருக்கக்கூடாது. அதுகள் சரியா புள்ளி குத்தக்கூடிய மாதிரி பெருமானம் எடுத்துருக்கணும். அப்ப இதுக்கு சரியான பெருமானம் எடுக்க சீரா எடுக்க இதுக்கு சீரா பெருமானம் வரும். அப்ப 1 ஓவர் ஜூக்கு சீரான இடைவெளியில எடுக்கணும் பெருமதி. ஜூக்கு அல்ல, ஜூ நீங்க கண்டபாட்டுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஜூ எப்படி எடுக்கலாம்? 1 ஓவர் ஜூ சீரா வரத்தக்கதா ஜூவை செலக்ட் பண்ணும். ஓகே தானே? அப்ப இந்த ஜூ மினிமமா இருக்கேக்க 1 ஓவர் ஜூ மேக்சிமமா இருக்கு. சோ இந்த 1 ஓவர் ஜூ மேக்சிமம் வேல்யூ என்ன சொல்லுங்க பாப்போம். இது என்ன அழகு? 1 16.7 எவ்வளவு? அதுக்குதான் ஒரு உதவி தந்திருக்கார். என்னது? 0.167 into 6 வந்து 0 1 தந்திருக்கார். அப்ப உங்களுக்கு தெரியும் அந்த உதவியில இருந்து 1 ஓவர் 0.167 வந்து 6. எங்களுக்கு கீழே 16.7 இருக்கு. அப்ப என்ன வேணும்? மேலே இங்கேயும் 100 அளவு பேரு என்ன வேணும்? டேய், இது கீழே மேல ஒன்றுதான், இது 16.7. அப்ப இதை 100 பெருக்கணும். கீழே 100 பெருக்கினா 16.7. அப்ப இங்க கீழே 100 வரும். ரெண்டு பக்கம் 100 பெருக்கிட்டு தானே. இந்த 0.06 1 ஓவர் ஜூன்னு இந்த பெருமானம். இந்த 1 ஓவர் ஜூன் மினிமம் பெறுமதி என்ன? சோ 1 ஓவர் ஜூன் மினிமம் பெறுமதி 0.0. ஒண்ணுக்கு 100 தானே. அப்ப 1 ஓவர் ஜூக்கு ஆக குறைஞ்ச பெருமானம் 0.01, ஆக கூடினது 0.06. அப்ப என்னென்ன பெருமானம் என்ன பெறுவது? 1 ஓவர் ஜூக்கு 0.02 ஒரு பெருமானம் எடுக்கலாம். 1 ஓவர் ஜூக்கு 0.03 எடுக்கலாம். சமச்சீரானது 4 பெறுமதி வேணும். 0.04 0.0 சரிதானே? அப்ப இது ரெண்டாவது மூன்றாவது நாலு அஞ்சு ஆறு சீரா வந்துட்டு 5 பெறுமதி. ஆனா எங்களுக்கு கேட்டது ஜூண்ட பெறுமதி. இதன்படி ஜூ என்ன? இதை தலையிலாங்க. ஒன்றுங்கு 0.02, ஆனா 100ங்கள் 2 50. இது ஒன்றுங்கள் 0.03, 100ங்கள் 3. டேய் 100ங்கள் 3 33.33. இப்ப 33.3 இல்லையா? நீங்க மீட்டர் கோலம் நல்லா கேட்க ஒரு தசம் மாத்தி கொடுப்பீங்க. இது 100ங்கள் 4, 100ங்கள் 4ன்னா 25. இது 100ங்கள் 5 20. அப்ப இதுதான் 4 பெறுமதி. 20 25 33.3 50.
விளங்குது இல்லை இது? ஓகே, கவனமா இருக்கணும். இந்த 1 over விக்கு 1 over யூக்கு சீரான பெறுமதி இருக்கும். அதை வச்சு கொண்டு தான் ஜூவை செலக்ட் பண்ணணும். சும்மா பெருமானம் எடுக்கிறேன். ரைட், சரி, இது வடிவா விளங்கி இருக்கணும். நான் அன்னைக்கு ஒரு யூடியூப்ல வீடியோ பார்த்தேன். யூடியூப்ல அவர் சும்மா ஏதோ விளக்கம் போட்டிருக்காரு. அதுக்கு Past Paper இல்ல, எக்ஸ்பெரிமெண்ட் செய்யக்குள்ள இந்த ஜூண்ட பெருமதியை செலக்ட் பண்ணி இதை கவனிக்காம செலக்ட் பண்ணி பிராக்டிகல் செய்து போட்டுக்கிறாங்க. அதனால நீங்க யூடியூப்ல பார்க்கக்குள்ள கொஞ்சம் அவதானமா பார்த்துக்கொள்ளுங்க. நான் அதுக்காண்டி எல்லாரையும் பிள்ளை சொல்லல, பட் ஸோ நீங்கள் விஷயத்தை சரியா விளங்கி கொள்ளணும். ஓகே, இப்ப அப்ப இந்த நாலு பெருமானம் ஓகே தானே? அடுத்தது இப்ப என்ன சொல்ற, வேறொரு பொருள் தூரமாக 12.5 எடுத்த போது அவனுக்கு ஒரு பிம்ப தூரத்தை அளக்க இயலவில்லை. இதற்கான காரணத்தை தகுந்த விளக்கத்துடன் தருகிறார். இப்ப மினிமம் 16.7 தானே உங்களுக்கு தெரியும். ஜூன்ற பெருமானம் குறைஞ்சா பின்ற பெருமானம் கூடும். அப்ப 16.7 எடுக்கக்குள்ள ஒரு பெருமானம் வருமல்லோ, அதையும் விட ஜூவை குறைச்சா என்ன செய்யும்? பி நல்லா கூடிடும். ஆனா மேசையை தாண்டி போயிட்டேன்னா என்ன அளக்க இயலாது, அளக்க இயலாது இல்லையா? அப்ப என்ன சொல்லுவீங்க? அண்ணளவான குவிய தூரம் 12 தானே. அப்ப 12.5 குவியத்துக்கு பக்கத்துல வைக்கிறார். குவியத்துக்கு பக்கத்துல வச்சா பிம்பம் எங்க போயிடும்? தொலைவுக்கு போயிடும். முடிவிலி சொல்லக்கூடாது, எஃப்ல வச்சாதான் முடிவிலிக்கு போகும். அப்ப என்ன சொல்லுவீங்க? பிம்பத்தூரம் மிக பெரிதாக இருப்பதனால், பிம்பத்தூரம் மிக பெரிதாக இருப்பதனால் அது 200 சென்டிமீட்டரிலும் அதிகமாகும். பிம்பத்தூரம் மிக உயர்வாக இருப்பதால் அது 200 சென்டிமீட்டர்ல பெருசா. என்ன 200? மேசை என்ன மேசை என்ன தூரம் 200 என்ன தூரம்? அதை விட பெருசா அளக்கிறாங்க. எங்க ஒண்ணு ரூலர் வச்சு அளக்கிறது? அடுத்து ஜி பார்ட் என்ன இருக்கிறார்?
இரு குவிய புள்ளிகளையும் பொருளூசி ஓ, இடங்காணும் ஊசி எல், கண்ணின் தானம் ஆகியவற்றையும் மற்றைய முக்கிய உருப்படியையும் காட்டி பரிசோதனை ஒழுங்கமைப்பின் பின்வரும் வரிப்படத்தை பூரணப்படுத்தும். இங்க எல்லாத்தையுமே குறிக்கணும். அவர் இரு குவிய புள்ளிகளையும் குறிக்க சொல்லியிருக்கார். சோ இரு குவிய புள்ளிகளையும் பொருளூசி ஓ, இடங்காணும் ஊசி எல் எல்லாத்தையும் குறிக்கணும். இதுல சிக்கல் இல்லை. அவர் என்ன செய்யிருக்கார்? பில்லையே கிருத்தா இருக்கார். இப்படி எல்லாம் கிருத்தி வந்திருக்கார். இப்ப நீங்க பொருளூசிய கீறீங்க, ஸ்டாண்ட் இல்லாம கீறினால் பிழை. சரி, ரைட். இப்ப இங்க குவியம் இப்ப இப்படி இருந்தா இது எஃப், அங்காலையும் எஃப். சோ இது 2F, 2F குறிக்கணும் இல்ல, எஃப்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல குறிக்கும். பொருள் ஊசி, ஊசின நுனி எங்க வரணும்? இந்த வில்லேந்த ஒளியியல் மையத்துக்கு கிட்ட வரும். ஒளியியல் மையத்துல வரும், அச்சுல, தலைமை அச்சுல வரும். ஓகே, அப்ப இது பொருள் ஊசி. இடங்காணும் ஊசி, இது என்ன பிம்பம் அங்க வரும்? அவன் இப்ப நீங்க 2F கிட்ட வச்சு இங்க 2F கிட்ட வரும். இது 2F கிட்ட வைக்கிறீங்க, 2F குறிக்க தேவையில்லை, கேட்கிறதானே, தேவையில்லாம குறிக்கப்படாது. அப்ப இதுலயும் 2F கிட்ட வரும். அப்ப இந்த இடத்துல இடம் காணும் ஊசி. இந்த பிம்பத்தை கீறணும் அவசியம் இல்லை, கீறினாலும் தப்பு. இடங்காணும் ஊசி அது. சரி, பிறகு கண்ணின் தானம், கண்ணின் தானம் எங்க இருக்கணும்? தலைமை அச்சுல கண் இருக்கும். கண்ணின் தானம் எஃப் குறிச்சுட்டான். மற்றைய முக்கிய உருப்படி. அப்ப இன்னொரு உருப்படி கீறணும். என்னது? ஒரு திரை, வெள்ளை திரை ஒண்ணு வைக்கணும் இங்கால. ஏன் இந்த வில்லைக்கு மேலால இருக்கும் திரை? ஏன் இங்கால இருக்கிற பொருட்கள் என்ன பிம்பம் ஒண்ணும் வில்லையில தெரியாம இருக்கணும். அப்ப இது திரை. பூர்ணப்படுத்து, பூர்ணப்படுத்து. இனி ஒரு குறித்த மாணவன் 3 ஜூ பெருமானங்களை மாத்திரம் அளந்து 6 புள்ளிகளை கொண்ட ஒரு வரைவை வரைந்தான். என்னவா? ஜூக்கு 3 பெருமானம் தான் எடுக்கிறான், ஆனா கிராஃப்ல 6 பாயிண்ட் கீறானா.
அவன் வரைவை வரைவதற்கு பிரயோகித்த நடைமுறை யாதென குறிப்பிட்டு அதற்குரிய காரணத்தை எழுதுக. இப்ப ஜூவுக்கு 3 பெறுமதி எடுத்தா உங்களுக்கு தெரியும், மெய்ப்பொருள் மெய்பிம்பம் வண்டேக 1 over V சக 1 over U 7 1 over F. வில்லை சுத்திரம் இது குறி வழக்க பயன்படுத்தினோம்னா -1 over V -1 over U 7 -1 over minus எல்லாத்தையும் விட்டோன்னு என்ன வரும்? 1 over V plus 1 over U is equal 1 over F. இப்ப இந்த விக்கு பதிலா ஜூ போட்டா என்ன வரும்? குவிய மாறாது. அந்த விக்கு பதிலா ஜூக்கு பதிலா வி மாறும். அப்ப we zoo ஆயிக்க ஜூ we ஆகும். அப்ப பொருள் தூரம் பிம்ப தூரம் ஆயிக்க பிம்ப தூரம் பொருள் தூரம் ஆகும். அப்ப எங்களுக்கு 6 பொருள் தூரம் வேணும் தானே. அப்ப முதலாவது பொருள் தூரத்துக்கு பிம்ப தூரம் V1 இந்த V1 இப்ப பொருள் தூரம். அப்ப இது 2 சோடியா வந்தது. அப்புறம் ரெண்டாவது பொருள் தூரத்துக்கு பிம்ப தூரம் V2 வேண்டாம், V2 பொருள் தூரமா இருக்கேங்க, இது பிம்ப தூரம். அப்ப இப்ப 2 சோடி 3 சோடி, அப்ப 6 விட. ஓகே தானே? அப்ப இதைத்தான் கேட்கிறார், என்ன நடைமுறை அண்டு என்ன எழுதுவீங்க? நடைமுறை. இப்ப என்ன செய்றீங்க? பிம்ப தூரம் மூண்டையும் பொருள் தூரமா எழுதுறீங்க. என்னண்டு எழுதுங்க. பெறப்பட்ட ஜூவின் பெருமானங்களுக்குரிய பெறப்பட்ட ஜூவின் இல்ல ஜூவின் பெருமானங்களுக்கு ஏன் பெறப்பட்ட ஜூவின் பெருமானங்களுக்குரிய பிம்ப தூரங்களை ஜூவின் பெருமானங்களுக்குரிய பிம்ப தூரங்களை பொருள் தூரமாக மாற்றீடு செய்வதன் மூலம் ஜூவின் பெருமானங்களுக்கு ஒத்த பிம்ப தூரங்களை பொருள் தூரமாக மாற்றீடு செய்வதன் மூலம் பிம்ப தூரத்தை அந்த மூன்று பெறப்பட்ட மூன்று பெருமானத்துக்கு உரிய அல்ல மூன்று பேர் இருக்கெல்லாம் பெற்ற அளவீடு மூன்று அளவீட்டுக்கு உரிய பிம்ப தூரங்களை பொருள் தூரமா மாற்றீடு செய்யறோம். ஓகே, மாற்றீடு செய்வதன் மூலம் காரணம் என்ன எழுதுவீங்கள்? புறமாற்று கொள்கை என்று எழுதினாலும் சரி, ஒரே வீட்டுல புறமாற்று கொள்கை. அப்படி இல்லையா என்னண்டு ஸ்கீம்ல என்னன்னு கொடுத்திருக்காருண்டா, குவிவு வில்லையின் குவிவு வில்லையின் மெய்பிம்பங்களை அதற்கொத்த பொருள்களுடன், மெய்பிம்பங்களை அதற்கொத்த பொருள்களுடன் பரிமாற்றிக் கொள்ள முடியும். இந்த தமிழ் உங்களுக்கு அங்க வராது. நீங்க சிம்பிளா எழுதுற ஒரே ஒன்று என்ன, புறமாற்று கொள்கையின் மூலம் இல்லையா? கதிர்களின் புறமாற்று கொள்கையின் மூலம் என்றதுனால சரி. இவர் என்ன சொல்றார்? மெய்பிம்பங்களை அதற்கொத்த பொருள்களுடன் பரிமாற்றிக் கொள்ள முடியும். சோ இதுதான் கான்செப்ட். இப்ப நீங்கள் ஒவ்வொரு கேள்வியும் செய்யக்குள்ள அந்த கேள்வியில இருந்து ஒவ்வொரு பாயிண்டுகளை எடுத்து வச்சுக்கொள்ளணும். அப்ப அந்த சூட்டோட சூட இன்னொரு கேள்வியை செய்து பார்க்கணும். இதை கேள்வி செய்யுங்க, இன்னும் ரெண்டு கேள்வி சக்சஸ் செய்யக்குள்ள இந்த இடத்துல பயன்படுத்தினது அங்க பயன்படுத்தி. ஓகேயா? எழுதி பார்க்கணும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கேள்விகளுக்கு ஆன்சர் எழுதி பாக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு பிரயோசனமா இருக்கு. நீங்களா எழுதணும். அப்பதான் உங்களுக்கு எது எழுத தெரியும் எது எழுத தெரியாதுன்னு தெரியும். நீங்க எழுதுற மெத்தட் வருதா இல்லையானதை நீங்க கண்டுபிடிக்கணும். நான் சொல்லிக்க எல்லாம் தெரியுற மாதிரி தான் இருக்கும். நீங்களா ரைட் பண்ணிக்கதான் அங்க என்ன பிரச்சனை இருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி கண்டுபிடிக்கணும். ஓகே.